Desert organic farm vlogல இன்றைக்கி சொரக்காய் அறுவடை பார்க்கலாம். இந்த ஏரியா ஃபுல்லாகவே சொரக்கொடி தான் கிடக்கு. இந்த பூவை பாருங்கள், எவ்வளோ பியூர் ஒயிட்டாக பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது.
பூக்கள் வந்து இதுலேயுமே நிறைய இப்போ தான் பூத்துருக்கு. ஒரு சில காய்கள் வந்து நல்லா முத்தி போய் கிடக்கு. இந்த சொரக்காயை பாருங்கள், பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்குது, ஆனால் முத்தி போயிருக்கு. சொரக்காயை வந்து இப்படி கிள்ளி பார்க்கும்போது அதோட தோல் வந்து ஹார்டாக இருந்தால் முத்தலாக இருக்கும். நான் அதனால் வந்து ரொம்ப பிஞ்சாகவே பறிச்சுக்கிட்டேன். இந்த டைம் வந்து சொரக்கொடி வந்து ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்காங்க. அங்கங்கே அங்கங்கே இருக்குது. லாஸ்ட் டைம்லாம் வந்து ரொம்ப நெருக்க நிறைய இருந்துச்சு. இப்போ பூத்துருக்கிறதெல்லாம் காய்ச்சி முடிஞ்ச பிறகு மறுபடியும் வந்து இந்த இடத்துக்கிட்ட விதைய போட்டு பயிர் பண்ணுவாங்களா இருக்கும். ஏன்னா இந்த ஃபார்ம் வந்து அடுத்த வருஷம் ஏப்ரல் வரைக்கும் இருக்கும். அதுக்கும் பிறகு தான் க்ளோஸ் பண்ணுவாங்க. இதை பாருங்கள், நெருஞ்சி முள். நெருஞ்சி முள்ளில் கால் வச்சா அவ்வளோதான், அவ்வளோ கடு கடுக்கும். இந்த பூவெல்லாம் இப்போ அடுத்து காயாக காய்க்க போகுது. இதை அவங்க பிடுங்கி வீசிடுறது நல்லது. இந்த இடத்துக்கிட்ட இருந்த பெரிய முருங்கை மரத்தையெல்லாம் வெட்டி விட்டு மறுபடியும் துளுத்து வருது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி துபாய் பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.